மொபைலை அதிக நேரம் குனிஞ்சு யூஸ் பண்ணால் ஸ்பைனல் கார்டில் ஏற்படுற ஆபத்து மற்றும் அதுக்கான தீர்வு, உடற்பயிற்சி, அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொபைலை அதிக நேரம் குனிஞ்சு பார்க்கறது வந்து ஒரு நார்மல் செயல்னு நினச்சிக்காதீங்க. அது மிகவும் ஆபத்தான செயல். எப்படின்னு கேட்டால் அது ஸ்பைனல் கார்டை டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு நாளாக, ரெண்டு நாளாக, மூணு நாளாக வருஷ கணக்கில் அதை குனிஞ்சி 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 பார்க்குறப்போ அந்த அளவுக்கு ஒரு ஃபார்வேர்ட் பெண்டிங் ஒர்க் கொடுக்குற அளவுக்கு அந்த மசில்ஸுக்கு எக்ஸ்டென்ஷன் ஒர்க் கிடையாது. இப்படி பேக்கில் பெண்ட் ஆகிற ஒர்க் நம்மளுக்கு கிடையாது. அதனால் அந்த மசில்ஸ் எல்லாம் வீக்காக இருக்குது. ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் மசில்ஸ் வந்து வீக்காக இருக்குது. இந்த ஃபார்வேர்டில் பெண்ட் ஆகிறது ஸ்பைனல் ஃப்ளெக்ஷன், ஒரே ஒர்க்கையே பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்பைனல் ஃப்ளெக்ஷன் மசில்ஸ் வேணால் ஸ்ட்ராங் ஆகும், ஆனால் எக்ஸ்டென்ஷன் மசில்ஸ் வீக்காக இருக்கிறதுனால அது ஸ்பைனல் கார்டை நல்லா அஃபெக்ட் பண்ணிடுது. அஃபெக்ட் பண்ணி சர்வைக்கோஜெனிக் பெயின் அப்படிங்கிற மாதிரி சர்வைக்கல்ல உருவாக்குது, இல்லை சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயினை உருவாக்கிடுது. சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தில் எலும்பு தேய்மானத்தை வர வைக்குது. அது தவிர disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அப்படின்னா ஜவ்வு வீங்கிருது, ஸ்பைனல் கார்டில் இருக்கிற டிஸ்க்கு அது வீங்கிருது, ஜவ்வு தொத்திட்டு இருக்குது, ப்ரொட்ரூஷன் ஆயிடுது, ஜவ்வு விலகிடுது, அதாவது டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் பிரேக்கியல் நியூரால்ஜியா, நரம்பு அழுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஆயிட்டு நம்மளுக்கு பெரிய தொந்தரவை கொடுத்துருது. இம்பேலன்ஸ் வந்துடுது, தலை சுத்தல், கிடினஸ்ஸு, வாமிட் வர மாதிரி சென்சேஷன், இங்கே கழுத்தில் வலி, இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலி, ஒரு பக்க தலைவலி, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, பல்லில் ஃபேஸில் வலி, காதுக்குள்ளே வலி, காதுக்குள்ளே ஊனு டினிட்டஸ் சவுண்டு, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, அண்டர் ஆர்மில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, அப்புறம் பால்பிட்டேஷன் டக் டக் டக்குன்னு துடிக்கிற மாதிரி, அப்புறம் இங்கே ஸ்டர்னமில் கீழே ரிப்ஸில் சைடில் ரிப்ஸில் வலி, காஸ்ட்ரோகான்ட்ரைட்டிஸ் வலி, அதுக்கப்புறம் மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, பால்பிட்டேஷன் அதிகமாக இதய துடிப்பு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஒரு வேர்த்து போகிற மாதிரி, இது மாதிரி நிறைய சிம்டம்ஸை உருவாக்கிறது. அந்த சிம்டம்னால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி இல்லை டிப்ரெஷன் ஆகி ஆங்ஸைட்டி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணி ரொம்பவுமே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இது வந்து ஸ்பைனல் கார்டை நல்லாவே அஃபெக்ட் பண்ண வல்லது. ஸோ செல்ஃபோன் உபயோகிக்கிறது குறைச்சிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி உபயோகிக்கணும்னா நான் இப்போது காட்டுற மாதிரி உபயோகிக்கலாம். உட்காந்துட்டுனா ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஸ்டாண்டு வச்சு தான், செல்ஃபோனாக இருக்கட்டும் லேப்டாப்பாக இருக்கட்டும், இப்படி வச்சு இப்படி பார்த்து உபயோகிச்சா பரவாயில்ல. கொஞ்சம் கூட கீழே வச்சு பார்க்கக்கூடாது. இல்லை இப்படி படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இப்படி வச்சு செல்ஃபோனை பாருங்கள். படுத்துட்டு இதுதான் செல்ஃபோன்னு வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி பார்க்குறது ஓரளவுக்கு ஓகே. பில்லோ வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கணும், இல்லை நோ பில்லோ இப்படி, இல்லை சைடில் பில்லோ வச்சுக்கிட்டு ரைட்டில் படுத்துக்கிட்டு பார்க்குறது, லெஃப்டில் படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு பார்க்குறது ஓகேவாக இருக்கும். தூரத்தில் வச்சு, அதுவும் கண்ணுக்கு ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாது, தூரத்தில் வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் கூட ஓரளவுக்கு தூரத்தில், அதுக்கெல்லாம் கூட ஸ்டாண்டு மாதிரி எல்லாம் படுத்துட்டு பார்க்குற மாதிரி விற்கிறாங்க. அதே மாதிரி உட்காந்துட்டு பார்க்குறதுக்கும் ஸ்டாண்ட் மாதிரி, இல்லைன்னா ஒரு நீங்கள் ஒரு ட்ரைபோட் வாங்கி வச்சுட்டு நேராக வச்சு பாருங்கள், அதிக நேரம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால். மற்றபடி குனிஞ்சி குனிஞ்சி இப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டம்தான் உங்களுக்கு. சின்ன வயசாக இருந்தால் கூட அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ செல்ஃபோன் பார்க்குறத ஸ்க்ரீன் அவரை குறைங்க. ஏன்னா கண்ணுக்கு, மூளைக்கு, அந்த ஸ்பைனல் கார்டுக்கெல்லாம் தீங்கு விளைவிக்கிறதா இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கம்மி பண்ணுங்க. முடியாதவங்க இந்த மாதிரி உங்கள் ப்ரொஃபஷனே செல்ஃபோன் பார்க்குறதா இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் வச்சு பாருங்கள். படுத்துட்டு பார்க்க முடியாதுங்கிறப்போ ட்ரைபோட் மாதிரியோ வேறு ஏதாச்சும் ஸ்டாண்டோ வாங்கி பார்த்துக்கோங்க. உங்கள் செல்ஃபோன் இதுக்கு நேராக, இந்த கண்ணுக்கு நேராக, தலைக்கு நேராக தான் இருக்கணும். இப்படி கூட இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் லேப்டாப் அண்ட் கம்ப்யூட்டர் எல்லாமே நேர் இருக்கணும், இங்கேருந்து இங்கே வரைக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வந்துட்டால் என்ன எக்ஸசைஸ்னு இப்போ சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி elevation one two three four five six seven eight nine ten, relax one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி செவன் டைம்ஸ் பண்ணலாம். Ten counts, ten counts, one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி கையை கோர்த்து கூட மேலே வரைக்கும் தூக்குறது. One two three four five seven eight nine ten, கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி செவன் டைம்ஸ் த்ரீ செட்ஸ், அதாவது ஒரு செட் செவன் டைம், த்ரீ செட்னா மூகேழு இருபத்தோரு தடவை செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த sternocleidomastoid trapezius cervical muscle strength ஆகி உங்களுக்கு தொந்தரவு வராமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி யாருக்காச்சும் பெயின் வந்திருந்தால் ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.